காரடையான் நோன்பு பத்தி சொல்ல போறேன். நாளை மார்ச் 14ஆம் தேதி காரடையான் நோன்பு. தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காக, கணவரின் நீண்ட ஆயுள் உடல் நலனுக்காக பெண்கள் இருக்கும் விரதம் இது. Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த விரதத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி, பொதுவா நாம இந்த மாதிரி விரதங்கள் பத்தி சொல்லும் போதெல்லாம் அதை கிண்டல் பண்றதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி வரலட்சுமி விரதம் பத்தி நான் சொல்லும் போது கூட நிறைய பேர் கேட்டாங்க, என்னம்மா நீங்க யாரோ ஒரு சாருமதின்ற பொண்ணா வரலட்சுமி நோன்பு இருந்தாங்களாம், அதனால அவங்களுக்கு நிறைய செல்வம்லாம் கிடைச்சதாம், அதனால நீங்களும் வரலட்சுமி நோன்பு இருங்க, கணவர் நல்லா இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே, இது எப்படி சரி? இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. நான் ஜோதிட ரீதியா அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்றேன். ஒரு பொண்ணோட ஜாதகத்துல கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் எங்க நீசமாகுது? கடகத்துல. செவ்வாய் நீசமாக கூடிய நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து கணவரினுடைய நீண்ட ஆயுளுக்காக, செல்வம் சேருவதற்காக வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுலயும் ஜோதிட ரீதியாக ஒரு காரணம் இருக்கு. அதே மாதிரிதான் இந்த காரடையான் நோன்பு. மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் பிறக்கிற அந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுதான் காரடையான் நோன்பு வழிபாடு. யாரெல்லாம் இதை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், நல்ல உடல் நலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்ம எல்லாருமே கணவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படிதானே நம்ம ஆசைப்படுவோம். அதனால பெண்கள் இந்த விரதத்தை நீங்க இருக்கலாம். திருமணம் ஆகாத பெண்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர நிறைய பேர் சொல்லுவாங்க, 40 வயசு ஆயிடுச்சுமா இன்னும் திருமணம் ஆகல, 45 வயசு ஆயிடுச்சு இன்னும் திருமணம் ஆகல, வரன் பக்கத்துல வருது ஆனா கைக்கூடி வர மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்களும் நல்ல கணவர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பு இருக்கலாம். என்ன பண்ணணும்னு சொல்றதுக்கு முன்னாடி சத்தியவான் சாவித்திரி பத்தி உங்களுக்கு சொல்றேன். சாவித்ரி அஸ்வபதி என்கிற மன்னனுடைய மகள். துய்மத் சேனன் என்கிற மன்னனுடைய மகன் தான் சத்தியவான். இவர்களுடைய கதையை மகாபாரதத்தில் வனப்பருவத்தில் மார்க்கண்டேய மகரிஷி தான் சொல்கிறார். இந்த சத்தியவானும் சாவித்திரியும் காட்டுல இருக்கும்போது கணவரினுடைய உடல் நலனுக்காக, நீண்ட ஆயுளுக்காக சாவித்திரி பூஜை பண்றாங்க. அன்னை பார்வதி தேவியை கௌரியாக வழிபாடு செய்கிறார்கள். பார்வதி தேவிக்கு பல வடிவங்கள் உண்டு, பல அம்சங்கள் உண்டு இல்லையா? அவள்தான் காமாட்சியாக இருக்கிறாள், அவள்தான் மீனாட்சியாக இருக்கிறாள். இப்படி பார்வதி தேவிக்கு பல வடிவங்கள் உண்டு. அதிலே கௌரியாக அன்னையை பாவித்து வழிபாடு செய்கிறாள் சாவித்திரி. சத்தியவானுடைய உயிர் பிரிய போகிற நேரம், யமன் உயிரை எடுக்க வந்துட்டார். யமன் தர்மவான், அதனால்தான் அவருக்கு பேரே என்ன, யம தர்மன். தர்மத்தோட நடந்துக்குவார், லஞ்சம்லாம் வாங்க மாட்டார். நான் இன்னும் ஒரு 10 வருஷம் உயிரோட இருந்துக்கிறேன், இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு வாங்கினா யமன் வாங்குவாரா? வாங்க மாட்டார். தர்மப்படி நடப்பார். அதனாலதான் அவருக்கு பேரே யம தர்மன். யம தர்மன் சத்தியவானுடைய உயிரை எடுப்பதற்காக வருகிற போது சாவித்ரி அதை பார்க்கிறார். என்னுடைய கணவரை விட்டுவிடு என்று கெஞ்சுகிறாள். இது என்னுடைய கடமை, நான் இதை செய்தே தீருவேன் என்று சத்தியவானுடைய உயிரை பறித்து கொண்டு யமன் யமலோகம் வரை செல்ல பின்னாடியே சாவித்திரி செல்கிறாள். இப்படித்தான் கதை போகிறது. என் கணவனுடைய உயிரை திருப்பி கொடு என்று கேட்கிறாள் சாவித்திரி. அவள் தன்னுடைய பக்தியை நம்பினாள், தான் வணங்கிய அம்பிகையை நம்பினாள். யமன் சொன்னான், எடுத்த உயிரெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாதுமா, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, நீ நிறைய பக்தியோட பூஜை பண்ணியிருக்கிற, உனக்கு உன் கணவருடைய உயிரை தவிர வேற ஏதாவது வரம் கேளு, 2 வரமா தரேன் கேளு. இப்ப சாவித்திரி கேட்டாள், என்னுடைய மாமனார் துய்மத் சேனன் காட்டில் ராஜ்யத்தை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், பார்வையை இழந்து கஷ்டப்படுகிறார், அவருக்கு பார்வை திரும்ப கிடைக்க வேண்டும், அவருக்கு ராஜ்யம் திரும்ப கிடைக்க வேண்டும். கிடைக்கும்னு யமன் சொன்னான். இப்ப இன்னும் ஒரு வாரம் இருக்கு இல்லையா? நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து எங்கள் அம்சங்களாக பலமும் பராக்கிரமும் பொருந்திய நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். இப்ப யமன் அவ்வளவுதானே, இந்தா வரோம் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டார். இப்ப சாவித்திரி கேட்டாள், நானும் என் கணவரும் இணைந்து எங்கள் அம்சமாக பிள்ளைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் என் கணவன் உயிரோடு இருக்க வேண்டுமே, என் கணவனுடைய உயிரை திருப்பிக் கொடு. உடனே யமன் சாவித்திரியினுடைய கணவன் சத்தியவானின் உயிரை திருப்பி கொடுத்தான் என்று இந்த கதைகளை எல்லாம் மார்க்கண்டேய மகரிஷி மகாபாரதத்தில் வனப்பருவத்தில் சொல்கிறார். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்குகிற அந்த நேரத்தில் பெண்கள் கணவருடைய ஆயுளுக்காகவும் உடல் நலனுக்காகவும் வழிபாடு செய்வது அவசியம். அந்த நாள் நாளை மார்ச் 14ஆம் தேதி. என்ன பண்ணணும்னு சொல்றேன். நோன்பு சரடு, நோன்பு கயிறு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கயிறுல பூவை கட்டி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. கலசத்துல அந்த நோன்பு கயிறை கட்டலாம். இப்ப கலசம்லாம் செய்ய முடியாது, நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், தேங்காய் கிடைக்காது, மாவிலை கிடைக்காதுன்னா வீட்டுல அம்பாள் படம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த அம்பாள் படத்துல அந்த நோன்பு சரடை கட்டி வச்சிருங்க. இதுல சாமி கும்பிடுறதுக்கான நேரம்னு இருக்கு. ஏன்னா மாசி முடிந்து பங்குனி தொடங்குகிற அந்த நேரத்துல நோன்பு சரடு கட்டி வழிபாடு செய்வது என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளை காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை அந்த நேரத்துல நீங்க அந்த சரடு கட்டி வழிபாடு செய்யலாம். கலசத்துல நோன்பு சரடு வச்சுட்டோம் அல்லது அம்பாள் படத்துல நோன்பு சரடு வச்சுட்டோம். அடை செய்து வழிபாடு செய்யணும். காராமணில அடை செய்யணும். கார அடை, வெள்ளை அடை, உங்களால எது செய்ய முடியுதோ அந்த அடையை செஞ்சு நிவேதனமாக அதைத்தான் வைக்க வேண்டும். வழக்கமா நம்ம பூஜைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள் வெத்தலைப்பாக்கு, தேங்காய் இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாடு செய்யும் போது நாம என்ன மந்திரம் சொல்லணுன்றதை நான் உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். நோன்பு சரடு கட்டும்போது சொல்ல வேண்டிய மந்திரம், அடையை நிவேதனம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், இது ரெண்டும் நான் உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். அதை சொல்லி என்னுடைய கணவர் நலமாக இருக்க வேண்டும், நானும் என்னுடைய கணவரும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்பிகை நமக்கெல்லாம் அருள் செய்வதற்காகவே இருப்பவள். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கும் என் கணவருக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. அல்லது சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் நாங்கள் சேர்ந்து இருந்தோம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன், அவர் அதுக்கப்புறம் கூப்பிடவும் இல்லை. இந்த மாதிரி தம்பதிகளுக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருந்தா, ரொம்ப சண்டை சச்சரவா இருக்கு, அல்லது நாங்க விவாகரத்து வரைக்கும் போயிட்டோம், ஆனா நாங்க மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி நினைப்பவர்களும் காரடையான் நோன்பு வழிபாடு செய்யலாம். தம்பதிகளுக்குள் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பெருகுவதற்காகவும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காகவும் செய்யப்படுகிற இந்த வழிபாட்டை பெண்கள் அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். இதே போல ஒரு வழிபாட்டு முறையோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.